இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியிலே கிடத்தியிருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று தேவதூதன் மேய்ப்பர்களிடம் சொன்னான். தேவகுமாரன் மனிதகுமாரனாக பாலகனாக இந்த பூமியிலே பிறந்தது தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாகும். முன்னணி என்பது கால்நடைகளுக்கு புல், வைக்கோல் மற்றும் தீவனம் ஆகியவைகள் வைக்கும் மரத்தாலான பெட்டி போன்ற அமைப்பாகும். பாலகனாக வந்த தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை அகலம் குறைவாக உள்ள நீளமான துணியினாலே உடல் முழுவதும் சுற்றி பாதுகாப்பாக, அதாவது குளிருக்கு இதமாக முன்னணியிலே கிடத்தி வைத்திருந்தார்கள். அது ஒரு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பெத்லகேம் ஊரில் மந்தையை மேய்க்கும் மேய்ப்பர்கள் உண்டு. அங்கிருந்துதான் பலிக்கான ஆட்டுக்குட்டியை தேர்ந்தெடுப்பார்கள். நம்முடைய பாவத்தை சுமந்து தீர்க்க வெளிப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டி அடையாளமாக முன்னணியிலே கிடத்தப்பட்டார். ஏசாயா தீர்க்கதரிசன் மூலமாக உரைக்கப்பட்ட ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி கன்னிகை கர்ப்பவதியாகி குழந்தையை பெறுவது அது ஒரு அடையாளம். உன்னதமானவருடைய குமாரன் உன்னதமானவருடைய பலத்தினாலே நிழலிடப்பட்டு கன்னிமரியாளுடைய கர்ப்பத்திலே உருவாக்கப்பட்டு பிறந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடையாளமாக விளங்கப்பட்டவர். எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் செய்யும்படிக்காக தேவாலயத்துக்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தம்முடைய கரத்திலே ஏந்தி, இது அநேகருடைய இருதய சிந்தனைகள் வெளிப்படத்தக்கதாக இஸ்ரவேலில் அநேகர் விழுகிறதற்கும் எழுந்திருக்கிறதற்கும் விரோதமாக பேசப்படும் அடையாளமாவதற்கும் இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்று தீர்க்க தரிசனமாக உரைத்தான். இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்தும் வாழ்க்கை குறித்தும் இறப்பை குறித்தும் உயிர்த்தெழுதலை குறித்தும் அவருடைய இரண்டாம் வருகையை குறித்தும் அநேகர் பேசப்படும் அடையாளமாவதற்காக கர்த்தர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து இருந்த அந்த நாட்களிலே சிலர் அவரை ஏற்றுக்கொண்டார்கள், பலர் அவரை நிராகரித்து தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலாக அவர் கொலை செய்யப்பட்டார், நாம் அனைவரும் மீட்கப்படுவதற்காக. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து தியானிக்கும் நாம், அவர் நமக்கு அடையாளமாக தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாக நமக்கு மீட்பளிக்கும் மீட்பராக இரட்சகராக இந்த பூமியிலே வந்ததை குறித்து நாம் தியானித்து அதை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, இந்த உலகத்தின் பாவங்களை தீர்க்க வெளிப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டியானவரே, புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உலக மக்களுடைய பாவத்திலிருந்து மீட்டு எடுக்க வந்த மீட்பராக தேவனால் அருளப்பட்ட இரட்சகரே, இரட்சணியத்தை அருளி செய்கிறவரே, உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். மனுக்குலத்தின் மீட்புக்காக தேவனால அருளப்பட்ட இந்த ரட்சிப்பின் திட்டத்தை விளங்கி கொண்டு இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபை தரும்படியா எங்கள் ஒவ்வொருவருடைய கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.